Kamban ஏர் எழுவது உழுகுலத்தில் பிறந்தோரே உலகுய்ய பிறந்தார்ங்கிறான் கம்பன். போட்டி போட்டு உழவாண்மையை தூக்கி தூக்கி கொண்டாடுறான் தமிழின முன்னோர்கள். வேத நூல் முதலாகி விளங்குகின்ற கலைகள் அனைத்தும் ஓதுவோர் எல்லாம் உழவார் தந்தக்க கடைக்கலே. கோதைவேல் மன்னர்தம் குடைவளமும் கொழுவளமேங்கிறான். கோதைவேல் மன்னர்தம் குடைவளம் கூட கொழுவின் வளம் தாண்டாங்கிறான் கம்பன். கொழுலினா மன்னனுக்கு ஒண்ணும் இல்லை, அவன் குடைக்கு ஒரு வளமும் இல்லை, குடை வளமும் கொழு வளமேன்னு பாடுறான். போர்வேந்தர் நடத்து பெரும் செங்கோல், போர்வேந்தர் நடத்து பெரும் செங்கோலை நடத்தும் கோல். அரசினுடைய பெரும் செங்கோலையும் ஏறடிக்கும் சிறுகோள் தான் அது நடத்தும் செங்கோலை, அரசினுடைய பெரும் செங்கோலையும் நடத்தும் கோல் ஏறடிக்கும் சிறுகோல் தான். ஞான மறையோர் வேள்வி நலம் பெறுவதனாலே, ஞானத்தை மறை ஓதுகிற ஞான அந்த ஞானிகள் எல்லாம் அவர்கள் நடத்துகிற வேள்வி நலம் பெறுவது எதனாலே? ஏருளும் எருதின் சிறப்பாலேங்கிறான். சொல்லிக்கிட்டே வாங்க, இங்கே ஞானிகளை தாண்டான், அங்க மன்னர்களை விடவும் உழவு மேலுங்கிறான், கலப்பை மேலானதுங்கிறான். அழகிலா மறை விளங்கும், அந்தனர் ஆகுதி விளங்கும், பலகலையான் தொகை விளங்கும், பாவலர்தம் பாவிளங்கும், மலர் குளந்தான் திருவிளங்கும், மலை விளங்கும், மனு விளங்கும், உலகமெல்லாம் ஒளி விளங்கும், உழுவார் உழவும் உழவாலே என்று கம்பன் பெருந்தகை உழவின் பெருமையை மிகச் சிறப்புற பாடி வருகிறார். பண்டை காலந்தொட்டு ஒரு பண்பாடாக உழவை உழவாண்மையை போற்றி வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டம் நாம்.